இங்க இந்த கிராமத்துல பாத்தீங்கன்னா ஒரு சோம்பேறி அந்தணர் இருக்காரு. இவர் எப்பயுமே சாப்பிட்டு தூங்கிட்டே இருப்பாரு. அப்ப இவரோட மனைவி வந்து சொல்றாங்க, எந்த நேரமுமே தூங்கிட்டு இருக்காம போயிட்டு நம்ம தோட்டத்துல காய்கறி எல்லாம் பறிச்சுட்டு வாங்க அப்படின்னு. கேட்டோன்னா அந்தணர் கேட்டும் கேட்காத மாதிரி தூங்கிட்டு இருக்காரு. இதை பார்த்தோன்னா மனைவியுமே வேற வழி இல்லாம அவங்களே தோட்டத்துக்கு பாத்தீங்கன்னா போறாங்க. அப்படி போயிட்டு வரும்போது அந்த வழியா ஒரு முனிவர் பாத்தீங்கன்னா வராரு. அந்த முனிவர்கிட்ட சொல்றாங்க, உங்களோட தரிசனம் எங்களுக்கு வேணும், அதனால தயவு செஞ்சு எங்களை வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போங்க அப்படின்னு. முனிவர் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வீட்டுக்கு போறாரு. மனைவியும் தன்னோட கணவரை எழுப்பிட்டாரான்னு சொல்லிட்டு போய் பாக்குறாங்க. பார்த்தா கணவரும் எழும்பி தன்னோட குழந்தைகளோட விளையாண்டுகிட்டு இருக்காரு. மனைவியும் முனிவர் வந்திருக்காரு அப்படின்னு தன்னோட கணவர்கிட்ட சொல்றாங்க. அப்ப அந்த நேரம் அந்த முனிவரை வந்து மரியாதைலாம் பண்ணி அவர் வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. இப்படியே அவருக்கு சாப்பாடுலாம் கொடுத்து ரொம்பவே மரியாதையா பாத்துக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்ட முனிவரும், உங்களுக்கு என்ன வர வேணாலும் கேளுங்க, நான் தாரேன் அப்படின்னு. இதை கேட்டோன்னு அந்த நேரமே முனிவரே எனக்கு ஒரு சேவகன் வேணும், அவன் தான் எல்லா வேலைகளுமே பாத்துக்கணும் அப்படின்னு. இதை கேட்டோன்னு முனிவரும் சரி நீ சொன்ன மாதிரி அந்த வரத்தை தந்துடுறேன், ஆனா ஒரு விஷயத்த நீ ஞாபகத்துல வச்சுக்கணும், அவனுக்கு வந்து நீ எப்பயுமே வேலை கொடுக்கணும், அவனை ஒரு நிமிஷம் கூட ஓய்வு கொடுக்க கூடாது அப்படின்னு. அந்த நேரம் சரி அப்படின்றாரு. முனிவரும் அந்த இடத்த விட்டு போனோம்னா அந்த இடத்துல ஒரு பெரிய பூதம் ஒண்ணு வருது. அப்ப அந்த பூதம் சொல்லுது, உங்களுக்கு என்ன சேவை செய்யணும் அப்படின்னு. இதை கேட்டோன்னு அந்த நேரமே நீ வயலுக்கு போய் அங்க இருக்க எல்லா பயிர்களுக்குமே தண்ணி பாய்ச்சிட்டு வா அப்படின்னு. இதை கேட்டோன்னு பூதமும் அந்த இடத்துல இருந்து போயிருது. இப்படியே கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த பூதம் திரும்பியும் வந்து எனக்கு ஏதாச்சும் வேலை தாங்க அப்படின்னுது. நீங்க இப்ப எனக்கு வேலை கொடுக்காட்டி நான் உங்களை சாப்பிட்டுருவேன் அப்படின்னு. கேட்டோன்னா அந்த நேரம் பயந்து போயிட்டு சரி சரி நீ என்ன ஒண்ணும் பண்ணிடாத, பயிர்கள் இல்லாத இடத்த வந்து உழுதுட்டு வா அப்படின்னு. இப்படியே குடும்பமா சேர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல அந்த பூதம் வந்து எனக்கு ஏதாச்சும் வேலை தாங்க அப்படின்னுது. கேட்டுன்னு அந்த நேரம் ரொம்பவுமே கோவப்பட்டு எந்த நேரமே வேலை வேலைன்னு கேக்குற, வந்து என்னோட தலையில மத்தளம் வாசி அப்படின்னு. கேட்டோன்னே அந்த பூதம் வந்து அவரோட தலையில மத்தளம் வாசிக்கிட்டு இருக்கு. அந்த நேருக்கு பாத்தீங்கன்னா வலி தாங்க முடியல. அப்ப இவரும் தன்னோட மனைவி கிட்ட உதவி கேக்குறாரு. அப்ப மனைவி சொல்றாங்க, சரி நான் உங்களுக்கு உதவி பண்றேன், ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி தரணும், இன்னையில இருந்து நீங்க தான் எல்லா வேலையுமே பண்ணணும் அப்படின்னு. கேட்டுன்னு அந்த நேரமே நானே எல்லா வேலையும் பாத்துக்கிறேன், முதல்ல இந்த பூதத்தை தடுத்து நிறுத்து அப்படின்னு. மனைவியும் அந்த பூதத்துக்கிட்ட சொல்றாங்க, பூதம் நீ மத்தளம் வாசிக்கிறதை நிறுத்திட்டு நம்மளோட நாய் வெளியே நிக்குது, அதோட வால் எப்பயுமே வளைஞ்சுதான் இருக்கு, அதோட வாலை போய் நிறுத்திட்டு வா அப்படின்னு. பூதமே சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிருது. அந்த நேரம் சொல்றாரு, நீ எதுக்காக இந்த மாதிரி சொன்ன, அது நம்ம நாயோட வாலை நிறுத்திட்டு திரும்பியும் வந்துரும் அப்படின்னு. இதை கேட்டோட மனைவி சொல்றாங்க, நாயோட வாலை எப்பயாவது நிமிர்த்து இருக்கா, அந்த பூதம் பாருங்களேன் அந்த நாயோட வாலை நிமித்த முடியாம ஓடியே போகுது அப்படின்னு. இதை கேட்டு எல்லாருமே சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இந்த ஒரு ஸ்டோரியும் பாத்தீங்கன்னா முடியுது.